அருணாசல அச்சரண மாலை அக்கினி சேஸ்திரம் என வர்ணிக்கப்படும் திவ்ய பதியாம் thiruvannamalai யிலே விஞ்ஞான முதிர்ச்சி பெற்ற மகரிஷிகள் இறையவதார புருடர்களாக அவ்வப்போது தோன்றியிருக்கிறார்கள். இவ்வண்ணம் இறையனுபவங்கள் நிரம்ப பெற்றவரே ஸ்ரீ ரமண மகரிஷி. தான் பெற்ற இறையனுபவங்களின் காரணமாக ஸ்ரீ ரமணர் பெருமான் பல பக்தி மாலைகளை ஆக்கி தந்துள்ளார்கள். அவை அனைத்தும் அற்புதமானவை, ஆன்ம ஈடேற்றத்திற்கு வழிகாட்டும் வல்லமை மிக்கவை. இவ்விதம் ஸ்ரீ ரமணரால் பாடப்பெற்ற பக்தி மாலைகளில் ஒன்றுதான் அருணாசல அச்சரண மாலை. இப்புனிதமான அச்சரண மாலையை ரமணர் பெருமானது சீடர்களில் ஒருவரான மயில்வாகனம் சுவாமிகள் தனது பிராண மந்திரமாக கொண்டு பாடி பேரின்பம் கண்டவர். தொண்டைமானாறு செல்வச்சந்நிதியிலே பணி பல செய்து பக்தி முக்தராக வாழ்ந்து முருகபதம் எய்திய திருவருட்செல்வரே அவர். அவர் தம் வழியிலே மயில்வாகனம் சுவாமிகளை தனது குருவாக ஏற்று சந்நிதியான் ஆச்சிரமத்தை தாவித்து அதனூடாக பற்பல பணிகளையும் நிறைவாக ஆற்றி வருபவரே மோகனதாஸ் சுவாமிகள். குருபக்தியாலும் செல்வச் சந்நிதியானுடைய பெருங்கருணையினாலும் போற்றுதற்கரிய இந்த அருணாசல அட்சரண மாலையை மோகனதாஸ் சுவாமிகள் தாமே பாடி பதிப்பித்து தந்துள்ளார்கள். எல்லாம் வல்ல சந்நிதி வேலவனுடைய திருவருட் துணையோடு பக்தி சுவையின் அணி சொட்டச் சொட்ட வெளிவரும் இந்த அருணாசல அட்சரண மாலையை சைவத்தமிழ் உள்ளங்கள் உவந்தேற்று உய்வு அடைவீர்களா.
அருணாசலவரக்கேற்ற அஷ்டமணமாலை சாற்ற கருணாகர கணபதியே கரமருளி காப்பாயே.
Arunachala Siva Arunachala Siva Arunachala Siva Arunachala Arunachala Siva Arunachala Siva அருணாசல சிவ அருணாசலா.
அருணாசலமென வகமே நினைப்பவர் அகத்தைவர் அறுப்பாய் அருணாசலா. அழகு சுந்தரம்போ அகமும் நீயுமுத் அபிநமாயிருப்போம் அருணாசலா. அகம்புகுந்தீர்த்துன் நககுகை சிறையாய் அமர்வித்ததென் கொல்லருணாசலா. ஆறு காவனை ஆண்டனை அகற்றிடில் அகிலம் பழித்திடும் அருணாசலா. இப்பழி தப்புனை ஏ நினைப்பீத்தா இனியார் விடுவார் அருணாசலா. ஈன்றிடும் அன்னையிற் பெரிதருள் புரிவோய் இதுவோ உணதரு அருணாசலா.
அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா. அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா.
உன்னையே மாற்றியோடாதுளத்தின் மேல் உறுதியாயிருப்பாய் அருணாசலா. ஊர் சோற்றுளம்பிடாதுணை கண்டடங்கிட உன்னழகை காட்டருணாசலா. என்னை அழித்தி போதெனை கலவாவிடில் இதுவோ ஆண்மை அருணாசலா. ஏன் இந்த உறக்கம் என்னை பிறரிழுக்க இது உனக்கழகோ அருணாசலா. ஐம்புல கள்வர் அகத்தினி புகும்போ அகத்தினி இளையோ வருணாசலா. ஒருவன முன்னை ஒளித்தவர் வருவார் உன் சூதே இது அருணாசலா.
அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா. அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா.
ஓங்கார பொருள் ஒப்புயர்வில்லோய் உனையார் அறிவார் அருணாசலா. அவ்வை போலெனக்குன் அருளை தந்தெனை ஆளுவதுன் கடன் அருணாசலா. கண்ணுக்கு கண்ணாய் கண்ணின்றி காணுனை காணுவதவர் வார் அருணாசலா. காந்தமிரும்பு போ கவர்ந்தெனை விடாமற் கலந்தெனோடிருப்பாய் அருணாசலா. கிரியுருவாகிய கிருபை கடலே கிருபை குந்தருளுவாய் அருணாசலா. கீழ்மேலெங்கும் கிளரொளி மணியன் கீழ்மையை பாழ் செய் அருணாசலா.
அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா. அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா.
குற்றமூற்றறுத்தனை குணமாய் பணித்தாய் குருவுருவாயொளிர் அருணாசலா. கூர்வாட்கண்ணியர் கொடுமையிற்படாதருள் கூர்ந்தனை சேர்ந்தருள் அருணாசலா. கெஞ்சியும் மஞ்சியாய் கொஞ்சமும் இறங்கிலை அஞ்சலென்றே அருள் அருணாசலா. கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதருள் அருணாசலா. கையினிற் கனியுன்மை ரசங்கொண்டு வகை வரி கொளவருள் அருணாசலா. கொடியேட்டடியரை கொல்லுனை கட்டி கொண்டங்கன் வாழ்வேன் அருணாசலா.
அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா. அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா.
கோபமில் குணத்தோய் குறியாயனை கொள குறையன் செய்தேன் அருணாசலா. கௌதமர் போற்றும் கருணை மமலையே கடைக்கணி தாழ்வாய் அருணாசலா. சகலமும் விழுங்குங்கதிரொலி நமன சலசமலர்த்தியீடருணாசலா.
சாப்பாடுன்னை சார்ந்துணவாயான் சாந்தமாய் போவன் அருணாசலா. சித்தங்குளிர கதிரத்தம்பை தமுதவாயை திற அருண்மதி அருணாசலா. சீரையளித்து நிர்வாணமாய் செய்தருள் சீரையளித்தருள் அருணாசலா.
அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா. அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா.
சுகக்கடல் பொங்க சொல்லுணர்வடங்க சும்மா பொருந்திடங்கருணாசலா. சூது செய்தென்னை சோதியதினியுன் சோதியுரு காட்டருணாசலா. செப்படி வித்தை காட்டிப்படி மயக்கு உட்படு வித்தை காட்டருணாசலா. தேராயனின்மை நீராயுருகி கண்ணீராற்றழிவேன் அருணாசலா. சையென தள்ளீர் செய்வினை சுடுமலால் உய்வகை ஏதுரை அருணாசலா. சொல்லாது சொல்லி நீ சொல்லற நில் என்று சும்மாவிருந்தாய் அருணாசலா.
அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா. அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா.
சோம்பியாய் சும்மா சுகமுண்டுறங்கிடிற் சொல்வேர் என் கதி அருணாசலா. சௌனியங்காட்டினை சளக்கற்றதன்றே சலியாதிருந்தாய் அருணாசலா. ஞமலியிற்கேடா நான் என்னுறுதியாய் நாடினென் உருவேன் அருணாசலா. ஞானமில்லாதுன் ஆசையற்றளர் வர ஞானந்தெரித்தருள் அருணாசலா. நிமிரு பொனியும் மலர்ந்திலை என்றே நேர் நின்றன என் அருணாசலா. தத்துவந்தெரியா தத்தனையூற்றாய் தத்துவமிதுவென் அருணாசலா.
அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா. அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா.
தானே தானே தத்துவமிதனை தானே காட்டுவாய் அருணாசலா. திரும்பிய கந்தனை தினமக கண்கான் தெரியுமென்றன என் அருணாசலா. தீரமில்லகத்து தேடியுந்தனையான் திரும்பவுற்றேன் அருள் அருணாசலா. துப்பறிவில்லாவி பிறப்பென்பயன் ஒப்பிடவாயேன் அருணாசலா. தூய்மனமொழியர் தோயும் உண்மையகன் தோயவை அருளென் அருணாசலா. தெய்வமென்றுன்னை சாரவை என்னை சேர ஒளி தாய் அருணாசலா.
அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா. அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா.
தேடாதுற்றன திருவருணிதியக தியக்கந்தீர்த்தருள் அருணாசலா. தைரியமோடு முன்மையக நாடையான் தட்டழிந்தேன் அருள் அருணாசலா. தொட்டருட்கைமை கட்டிடாயனில் யான் நட்டமாவேன் அருள் அருணாசலா. தோடமினியகத்தோடொன்றி என்றன் தோடமென்றிடவருள் அருணாசலா. நகைக்கிடமிலை நின்னாடியவெனையருண் நகையிட்டு பார் நீ அருணாசலா. நானிலை நாடிட நானாயொன்றினி தானுவனின்றனை அருணாசலா.
அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா. அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா.
நின்னெறி எரித்தனை நீராக்கிடுமுன் நின்னருண் மழை பொழி அருணாசலா. நீ நான் அறப்புலி நிதங்களின் மயமாய் நின்றிடும் நிலையருள் அருணாசலா. நுண்ணுரு புனையான் விண்ணுரு நன்னிட வண்ணலை இருமென்றருணாசலா. நூலறிவறியா பேதைய நின்றன் மாலறிவாறு தருள் அருணாசலா. நெக்கு நே குறுகியான் புக்கிட உனை புக நக்கனா நின்றனை அருணாசலா. நேசமிலென குன்னாசையை காட்டினி மோசஞ்செய்யாதருள் அருணாசலா.
அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா. அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா.
நைந்தளி கனியா நல நிலை பதத்தில் நாடியுட்கொள் நலம் அருணாசலா. நொந்திடாதுந்தனை தந்தனை கொண்டிலை அந்தகன் நீ என கருணாசலா. நோக்கிய கருதிமைதாக்கிய வக்குவம் ஆக்கினி ஆண்டருள் அருணாசலா. பற்றிமால் விடந்தலையுற்றிருமுனமருள் பற்றிடவருள் புரி அருணாசலா. பார்த்தருண் மாலர பாத்திலே நினருள் பாருணக்கார் சொல்வர் அருணாசலா. பித்து வேட்டுணை நேர் பித்தனாக்கினையருள் பித்தந்தளி மருந்தருணாசலா.
அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா. அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா.
பீதியில் உனைச்சார் பீதி எனச்சேர் பீதியுந்தனக்கேன் அருணாசலா. புல்லறிவேதுரை நல்லறிவேதுரை புல்லிடவே அருள் அருணாசலா. பூமண மாமனம் பூரண மணங்கொள பூரண மணமருள் அருணாசலா. பெயர் நினைத்திடவே பிடித்தெழுத்தனையுன் பெருமையார் அறிவார் அருணாசலா. பேய்த்தனம் விட விட பேயாய் பிடித்தனை பேயனக்கிணை என் அருணாசலா. பைங்கொடியானான் பற்றின்றி வாடாமற் பற்று கொடாய்க்கா அருணாசலா.
அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா. அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா.
கொடியான் மயக்கியன் போதத்தை பறித்துன் போதத்தை காட்டினை அருணாசலா. போக்கும் வரவுமில் பொது வெளியினிலருட் போராட்டங்காட்டருணாசலா. பௌதிகமாமுடற்பற்று நாலு முன் பவிசு கண்டுறவருள் அருணாசலா. மலை மருந்திட நீ மலை திடவோ வருண் மலை மருந்தாயொளிர் அருணாசலா. மானங்கொண்டுருபவர் மானத்தை அளித்தபின் மானமில்லாதொளிர் அருணாசலா. மிஞ்சிடேற் கஞ்சிடங்கொஞ்ச வரிவஞ்சான் வஞ்சியாதருளினை அருணாசலா.
அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா. அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா.
மீகாமல் இல்லாமன் மாகாற்றலைகலம் ஆகாமற் காத்தருள் அருணாசலா. முடியடி காணா முடிவிடுத்தனை நேர் முடிவிட கடனிலை அருணாசலா. மூக்கிலன் முன்காட்டு முகுரமகாதனை தூக்கி அணைந்தருள் அருணாசலா. மெய்யகத்தின் மனமென் மலரணையினால் மெய்கலந்திடவருள் அருணாசலா.
மேன்மேற்றாழ்ந்திடும் மெல்லிய தேர்ந்தினி மேன்மையுத்தன என் அருணாசலா. மையனி தருண்மையினாலுனதுன் மைவசமாக்கினை அருணாசலா.
அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா. அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா.
மொட்டை அழித்தனை வெட்ட வெளியினில் நட்டமாடின என் அருணாசலா. மோகந்தவிர்த்துன் மோகமாய் வைத்துமென் மோகந்திராயன் அருணாசலா. மௌனியாய் கற்போன் மலராதிருந்தான் மௌனமிதாமோ வருணாசலா. யவனென் வாயின் மண்ணினையட்டி என் பிழை பொழித்த அருணாசலா. யாரும் அறியாதென் மதியினை மருட்டி எவர் கொலை கொண்ட அருணாசலா. ரமணன் என்றுரைத்தேன் ரோசங்கொள்ளாதெனை ரமித்திடச் செய்யவா வருணாசலா.
அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா. அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா.
ராப்பகலில்லா வெறுவெளி வீட்டில் ரமித்திடுவோம் வாருணாசலா. லட்சியம் வைத்தருள் அஸ்திரம் வீட்டனை பட்சித்தாய் பிராணனோடருணாசலா. லாபனி இகவர லாபமிலெனையுற்று லாபமென் நூற்றனை அருணாசலா. வரும்படி சொல்லிலை வந்தென்படி எழ வருந்திடுந்தலை வீதி அருணாசலா. வாவென்றகம்புக்குன் வாழ்வருள் அன்றே என் வாழ்விழந்தேன் அருள் அருணாசலா. விட்டுடேற் கட்டமாம் விட்டிடாதுனையுயிர் விட்டிடவருள் புரி அருணாசலா.
அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா.
அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா.
வீடு விட்டீர்த்துன் வீடு புக்கு பயவுன் வீடு காட்டினை அருள் அருணாசலா. வெளி விட்டேன் உன் செயல் வெறுத்திடாதுன் அருள் வெளிவிட்டேனை காவருணாசலா. வேதாந்தத்தே வேறற விளங்கும் வேத பொருள் அருள் அருணாசலா. வைதலை வாழ்த்தா வைத்தருட்குடியாய் வைத்தனை விடாதருள் அருணாசலா. அம்புவில்லாளி போல் அன்புருவு நிலனை அன்பா கரை தருள் அருணாசலா. அருணை என்றெண்ணையான் அருட்கண்ணில் பட்டேனுன் அருள் வலை தப்புமோ அருணாசலா.
அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா. அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா.
சிந்தி தருட்பட சிலந்தி போல் காட்டி சிறையிட்டுண்டனை அருணாசலா. அன்போடு நாமங்கள் அன்பர்தமன்பரு கண்பனாயிடவருள் அருணாசலா. என் போலும் தீனரை இன்புற காத்து நீ என்னாலும் வாழ்ந்தருள் அருணாசலா. என்புருகன்பர்தமின் சொற்கள் செவியுமென் புன்மொழி கொளவருள் அருணாசலா. பொறுமயம் பூதர புன்சொலை நன்சொலா பொறுத்தருள் இஷ்டம் பின் அருணாசலா. மாலை அளித்தருணாசல ரமணவன் மாலை அணிந்தருள் அருணாசலா. அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா. அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா.
அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா. அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசல சிவ அருணாசலா. அருணாசல சிவ Arunachala Siva Arunachala Siva Arunachala Arunachala Siva Arunachala Siva Arunachala Siva Arunachala Arunachala Siva Arunachala Siva Arunachala Siva Arunachala Arunachala Siva Arunachala Siva Arunachala Siva Aruna.